ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரோம். ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகள். திருச்சிற்றம்பலம். திருப்பனையூர் நூத்தி இருபத்தி ஒன்பது. அரவச் சடைமேல் மதிமத்தம் விரவி பொழிகின்றவன் நூறாம் நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொழியும் பனையூரே. பாம்பும் சந்திரனும் சூடிய தலையில் ஊமத்தை மலர் விளங்க இறைவன் ஊர் அடியார்கள் வணங்கி சிறப்பு பெறும் பனையூரே ஆகும். எண்ணொன்றா நினைத்தார் தம்பால் உன்னின்று மகிழ்ந்தவன் நூறாம் கண்ணின் ஒரு சோலை வந்து பன்னீர் ஒளி செய்ய பனையூரே. அடியார்கள் உள்ளத்தில் நின்று வாழ்ந்து அவர்கள் துன்பங்களை நீக்கி மகிழ்வுடன் வாழச் செய்து இருவினையும் போக்கி மீண்டும் பிறவி இல்லாமல் செய்யும் இறைவனின் ஊர் மலர் சோலைகள் மிகுந்த பனையூர் ஆகும். அலரும் மெரி செஞ்சடை தன்மேல் மலரும் பிறையொன்றுடையானூர் சில ஒன்றில் இருந்தடி பேண பலரும் பரவும் பனையூரே. சிவந்த சடையில் பிறைமதியை சூடிக்கொண்ட இறைவனது ஊர் அடியார்களும் தொண்டார் தொண்டர்களும் எப்போதும் சூழ்ந்திருந்து போற்றும் பனையூர் ஆகும். இடியார் கடல் நஞ்சமுது உண்டு பொடியாடிட மேனியானூர் அடியார் தொழ மன்னவர் ஏத்த படியார் பணியும் பனையூரே. கடலில் தோன்றிய நஞ்சை அமுதாக உண்டவர் திருநீறு பூசிய திருமேனி கொண்டவர் ஊர் எதுவென்றால் அடியார்களும் மன்னர்களும் வணங்கும் பிற மக்களும் வணங்கும் பனையூர் ஆகும். அறையார் கழல் மேல் அறவாட இறையால் பழி தேர்ந்தவன் ஊராம். பொறையார் மிகுசீர் விழமல்க பறையார் ஒலிசை பனையூரே. ஒலிக்கும் கழலும் பாம்பும் ஆட கையில் திருவோட்டை ஏந்தும் பிச்சாட மூர்த்தியாக திரியும் இறைவனது தலமாவது திருவிழாக்களில் சிறந்த பனையூரே ஆகும். அணியார் தொழ வல்லரேத்த மணியார் மிடரொன்றுடையார் தனியார் மலர் கொண்டிரு போதும் பணிவார் பயிலும் பனையூரே. வணங்கும் அடியார்களுக்கு அவர் அருகில் உள்ளவர் ஆனார். நீலகண்டம் கொண்ட பெருமான் உறையும் ஊரானது குளிர்ந்த மலர்களால் காலையும் மாலையும் அடியார்கள் போற்றி வணங்கும் பனையூர் ஆகும். அடையாதவர் மூ எயில் சீரும் விடையான் விரலார் கரியின் தோல் உடையான் அவனென் பலபூத படையான் உவர் பனையூரே. முப்புறம் எரித்தவன் காளை வாகனம் கொண்ட இறைவன் யானை தோலை போர்த்தியவன் பூத கணங்களை படையாக கொண்டவரின் ஊர் பனையூராகும். இலங்கும் முடி பத்துடையானை அழல் கண்டருள் செய்த எம் மன்னல் உலகில் உயிர் நீர் நிலம் மற்றும் பல கண்டவனூர் பனையூரே. ராவணனை மலையின் கீழ் அழுத்தி பின்னர் இரக்கத்தோடு அவனுக்கு அருள் செய்த இறைவன் அவரே உலகில் உள்ள உயிர் நிலம் போன்றவற்றை படைத்தவர். அவர் இருப்பது panaiyur ஆகும். வரமுன்னி மகிழ்ந்தெழுவீர்கள் சிர முன்னடி தாழ் வணங்க பிரம்மனானொடும் அறியாத பரமன் நுரையும் பனையூரே. கருணைமிக்க அவனிடம் வரங்கள் பல பெற்று அவனுள் கலந்து மகிழும் அன்பர்கள் தலை தாழ்த்தி வணங்க திருமாலும் நான்முகனும் அறியாத பிரான் இருக்கும் ஊர் பனையூராகும். அழிவல்ல அமணரோடு தேரர் மொழிவல்லன சொல்லிய போது இழிவில்லாதார் செம்மையின் ஆனார் பழியில்லாதார் சேர் பனையூரே. அழிப்பதில் சிறந்த சமணர்களும் பௌத்தர்களும் சொல்லும் சொற்களை கூறாது இருப்பதும் குறைகள் தீர்க்கும் பழியற்றவன் வாழ்வதும் பனையூராகும். பாரார் விடையான் panaiyur மேல் சீரான் தமிழான சம்பந்தன் ஆராத சொன் மாலைகள் பத்தும் ஊரார் நிகழ்வார் உயர்வாரே. பூமியில் சிறந்த panaiyur பெருமானை ஞான சம்பந்தன் பாடியதை ஓதுபவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்து விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம்.